அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல kumbarasi அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல 3 கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும். இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல 2 கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி 24ஆம் தேதி மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி 24ஆம் தேதி, அதாவது மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது kumbarasi. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் kumbarasi மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாசி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் கலத்திரஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவானோட சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கார். சனியும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். இவங்க இருவரும் இணைந்திருந்தாலே ஒரு விதமான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை உண்டாக்கும். எல்லாம் நல்லபடியா போனாலுமே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத தன்மையை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த புதிய விஷயத்துல ஈடுபட்டாலுமே ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட வலிமையா விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். kumbarasi அன்பர்கள் யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு வேலை கிடைக்கணும் அப்படின்னு அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய தன்மையை உண்டாக்கும். கர்ம தொழில் ஸ்தானாதிபதி உச்சபலத்தோட யாரோட சேர்க்கை பெற்றிருக்காருன்னா சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியாதிபதி, 9க்குரியவன். அப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு வேலை இல்லை, இருக்கிற வேலையும் விட்டுட்டு உட்காந்துருக்கேன், புதுசா வேற ஒரு வேலை தேடிட்டு இருக்கேன், பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க அனைத்து கும்பராசி அன்பர்களுக்கும் இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள், தோல்விகள் அனைத்தும் அகன்று இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை இந்த மாத இறுதிக்குள்ளேயே கண்டிப்பா கிடைக்கும். உங்க முயற்சியினால, உங்க தன்னம்பிக்கையினால எதிலும் வெற்றி காண்பீங்க. லாபஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் தனக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க முயற்சிகள் வெற்றி அடையும். தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நீங்க முயற்சி எடுத்தா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க உழைப்பில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லாபமும் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். ஆனா வேலை பளு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அழுத்தம், ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். ஆனாலுமே பெரிய அளவில் உங்களுக்கு நிச்சயமா கெடுபலன்கள் ஏற்படாது. என்ன காரணம்னா உங்க ராசி அதிபதி வலுப்பெற்றிருக்கார். களத்திரஸ்தானாதிபதியான சூரிய பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால கோபம், ஆக்ரோஷம் மட்டும் கொஞ்சம் அதிகமா வரும். அதனால எந்த விஷயமா இருந்தாலுமே அவசரப்படாம நிதானமா செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. உயர் அதிகாரிகள் கிட்டையும் சரி, சக ஊழியர்கள் கிட்டையும் சரி அனுசரிச்சு நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. 3 கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த 3 கிரகங்களும் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல இருந்து ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்கக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தொழிலை விரிவுபடுத்தும் சமயத்திலையும் நிதானம் தேவைப்படும். எந்த ஒரு புதிய விஷயம் செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எதிர்ப்பு, பகை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். சனியும் சூரியனும் இணைந்து உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால தந்தை சார்ந்த விஷயத்துல, தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல கவனமா எச்சரிக்கையோட இருக்கணும். ஏன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வராம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ராகுங்கிறவர் சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம். அப்போ ராகு தனஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் பேச்சு சார்ந்த விஷயத்திலையும் கூடுதல் கவனம், நிதானம் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா ஈகோ வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்களுக்குள்ள வருதோ இல்லையோ, மற்றவர்களுடைய தலையீடு காரணமா, மூன்றாம் நபர்களுடைய, அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் அல்லது கணவனுக்கும் இடையே குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி பலமா வலிமையா இருக்கார். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனா பணத்தை கையாளும் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா தனஸ்தானத்துல சர்ப்ப கிரகமான ராகு பகவான் இருக்கும் காரணத்தினால எங்கேயாவது உங்க பணம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பணம் லாக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குரு மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். இரண்டுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்பை உண்டாக்கும். தூரதேச பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பும் அந்த பயணங்கள் மூலமா அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் பயணங்கள் மூலமா நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடிய இந்த kumbarasi அன்பர்களுக்கு, இசை சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. இசைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். தன்னுடைய அறிவை புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாகவும் கூடுதல் வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். அந்த சுக்கிரன் செவ்வாயோட இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு 9, 10க்குரியவர். அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பிருகமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு மனசுல இருக்கும். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய இடங்கள் பார்த்தும் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத தன்மையை உண்டாக்கி இருக்கும். வீடு பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அந்த வீடு உங்களுக்கு செட் ஆகாம இருக்கலாம். இருந்தாலும் செவ்வாய் உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினாலையும் சுக்கிரனும் அந்த செவ்வாயோட இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு நிலம், பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். ஆனாலுமே எந்த இடம் வாங்கினாலும் எந்த வீடு வாங்கினாலுமே டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணி வாங்குறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. டாக்குமெண்ட்ல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்காங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பார்த்து வாங்கணுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை படிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கடினமா கொஞ்சம் உழைச்சா நிச்சயமா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வெற்றி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செயல்படும் போது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வெற்றி கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா களத்திர ஸ்தானத்தை 7ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சமூக நாட்டம் இருக்கவங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். குருமார்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்வது, யாத்திரைகள் சென்று வருவது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்யறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் மேன்மையை உண்டாக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மூலமாவோ மனைவி மூலமாவோ நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மனைவியின் சொல்படி நடந்துக்கிறது அல்லது கணவனின் சொல்படி நடந்துக்கிறது உங்களுக்கு நிறைய வகையில முன்னேற்றத்தை உண்டாக்கும், அனுகூலங்களை உண்டாக்கும். அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால அஜீரணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால, ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல கூடுதல் கவனமும் அக்கறையும் தேவைப்படும். உடற்பயிற்சி மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரன் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி, சுகர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உடல் நலத்துல இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. சூரியனும் சனியோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தை சார்ந்த விஷயம், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவைப்படும். தந்தையோடைய உடல் நலத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல தந்தையோட அனுசரணையான அணுகுமுறையை கடைபிடிக்க பாருங்க. உறவினர்கள் வகையிலையும் குறிப்பா சகோதர வகையிலையும் அனுசரித்து நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா சகோதர காரகனான அந்த செவ்வாய் பகவான் 12ல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். பாக்கிய தந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு சாதகமாகும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் ஆஞ்சநேயரையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யும் போது அனைத்து விதத்திலையும் மேன்மையை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.